ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய அழகான உறவே, உன்னுடைய வாழ்க்கையில் நீ காணும் ஒவ்வொரு விதத்திலும் இனி நான் உனக்கு நேருக்கு நேராக வருவேன். இதுவரைக்கும் உனக்கு பின் நின்று உதவியிருப்பேன், ஒரு அசரீரியாக நின்று உதவியிருப்பேன், உன்னுடைய கனவில் வந்து உனக்கு சில விஷயத்தை சொல்லி உதவியிருப்பேன். ஆனால் இனிமேல் நேரடியாக வந்து உனக்கு நான் உதவி செய்யப் போகிறேன். அந்த அளவுக்கு நீ ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயத்தை செய்துவிட்டாய். அதை வெளியில் சொல்ல நான் விரும்பவில்லை. ஆனால் நீ ஒரு நல்ல விஷயத்தை செய்தாய், அது கூடிய விரைவில் உனக்கு தெரிய வரும். இனிமேல் உன் வாழ்வில் அனைத்திலும் வெற்றி, அனைத்திலும் சந்தோஷம், அனைத்திலும் பாக்கியம். இதுதான் உன் வாழ்க்கையில் இனி நடக்கப் போகும் விஷயங்கள். தேவையில்லாமல் இது நடந்துருமோ, அது நடந்துருமோ, இப்படிப்பட்ட விஷயம் நடக்குமோ, அப்படிப்பட்ட விஷயம் நடக்குமோ என்றெல்லாம் போட்டு குழப்பிக்கொள்ளாமல் நமக்கு எல்லாம் நேராக நடக்கும், நமக்கு எல்லாம் அற்புதமாக நடக்கும், நமக்கு எல்லாம் மிக அதிசயமான விஷயங்களாகவே நடக்கும் என்பதை நம்ப வேண்டும். எப்பொழுதுமே தாய், தந்தை, ஒரு தோழன், ஒரு தோழி, இது அனைத்துமாக என்னென்ன உறவுகள் இருக்கிறதோ ஒரு அற்புதமான உறவாக உனக்கு நான் இதுவரைக்கும் இருந்திருக்கிறேன். இனிமேலும் அப்படிதான் இருப்பேன். எதையும் போட்டு உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை ஒரு மிகப்பெரிய அளவில் குழம்பி தவிக்கவோ உன்னை தடுமாற விடவோ நான் விடமாட்டேன். எதை பார்த்தும் கவலை கொள்ளாதே. எதிலும் எப்பொழுதும் வாழ்க்கையில் துன்பங்கள் நடக்கும், வாழ்க்கையில் பிரச்சனைகள் நடக்கும், வாழ்க்கையில் இப்படி நடக்கும் அப்படி நடக்கும் என்று எதையும் நினைக்காதே. எல்லாமும் மாறும். உன்னுடைய வாழ்க்கையில் அனைத்தையும் நான் மாற்றுவேன் என்பதை மட்டும் நினைத்துக்கொள். ஒரு நபருக்கு அதிகமான பிரச்சனை வருகிறது என்றால் அவனுடைய வாழ்க்கையில் ஏதோ ஒரு மாற்றம் கிடைக்கப் போகிறது, ஏதோ ஒரு விதத்தில் ஒரு அழகான ஒரு விடியல் உருவாகப் போகிறது என்பதை நினைத்து கொள்ளுங்கள். பிரச்சனை வந்துட்டா அவ்வளவுதான், இதுக்கு பிறகு என்ன இருக்குது, இதுக்கு பிறகு என்ன இருக்குது என்பதை யோசிப்பதை விட்டுவிட்டு இதற்கு பிறகு ஒரு அழகான ஒரு வாழ்க்கை இருக்குது, அதை நான் என்னுடைய வாழ்க்கையில் பெறப்போகிறேன் என்பதை நினைத்து கொண்டு அமைதியாக இருங்கள். யோசிக்கும் பொழுது நிறைய விஷயத்தை நானும் பார்த்திருக்கிறேன். என்னுடைய குழந்தைகள் யோசிக்கும் பொழுது பயத்தோடு யோசிப்பார்கள். ஆனால் இது பயம் கலந்தது அல்ல. நீங்கள் ஒரு பிரச்சனை வந்தது என்றால் அப்பொழுதுதான் யோசிக்க வேண்டும். ஏதோ ஒரு நல்லது நடப்பதற்காகத்தான் சில விஷயங்கள் நமக்கு தப்பாக நடக்கிறது, சில விஷயங்கள் நமக்கு குழம்பி தவிக்கிறது. சில நேரத்தில் வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் நாம் தவித்து கொண்டு இருக்கிறோம்.
என்பதெல்லாம். ஆனால் நீ என்னென்ன விஷயத்தை எல்லாம் இதற்கு பிறகு வேண்டும் என்று கேட்கிறாயோ அது அனைத்தும் நலமோடும் வளமோடும் கிடைக்கும். தேவைப்படும் இடத்தில், உன்னுடைய வாழ்க்கையில் தேவைப்படும் இடத்தில் என்னை கூப்பிடு. அம்மா ஒடியா எனக்கு வந்து உதவி செய் என்று கூப்பிடு. ஓடி வருகிறேன். எல்லா விஷயத்திலேயும் உன்னை கஷ்டப்படுத்த மாட்டேன். நான் கஷ்டப்படுத்துகிறேன் என்றால் அது ஒன்றே ஒன்று, மற்றவர்களை நீ புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக மட்டுமாகத்தான் இருக்குமே தவிர மற்றபடி வேறு எந்த ஒரு விஷயத்திற்காகவும் இருக்காது. கஷ்டப்படுத்தி உன்னை கவலைப்படுத்தி உன்னை எல்லா விஷயத்திலேயும் உன்னை பாரமாக வைப்பதற்குத்தான் உன்னை எல்லா விஷயத்தையும் செய்ய சொல்கிறேனா? எதிலும் பாரமில்லை, எதிலும் மாற்றங்கள் வரும். பாரங்கள் நிறைந்ததுதான் வாழ்க்கை என்பதை நினைத்து விடாதீர்கள். உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு அழுகை சத்தம் கேட்டதல்லவா, இனிமேல் சிரிப்பு சத்தம் கேட்கும். சிரிப்பு மட்டுமே வாழ்க்கையாகவே இருக்கும். இனி வாராகியானவள் ஒவ்வொரு நிமிஷத்தையும் உனக்கு அற்புதமாகவும் அதிசயமாகவும் ஒவ்வொன்றையும் நடத்தி உன்னை வாழ வைப்பேன். யோசித்து பார்க்க முடியாத அளவுக்கு நிறைய இன்பத்தையும் நிறைய நிறைய சௌபாக்கியத்தையும் கொடுப்பேனே தவிர இனி தோல்விகள் என்பது இல்லை. ஏற்கனவே அதிகமான அழுகை, ஏற்கனவே அதிகமான குழப்பம், வலி, வேதனைகளோடு இருந்த உன் வாழ்க்கையில் குழப்பம், அழுகை, வேதனை என்று எதுவும் இல்லாமல் ஒரு திருப்தி என்று ஒன்றும் உன் வாழும் உன்னுடைய வாழ்க்கையில் இன்பமாகும். இனி அனைத்தும் உன் வாழ்வில் உன்னுடைய கவலையை மறக்கும் அளவுக்கு நான் இன்பத்தை கொடுக்கிறேன். இது வரும், இது வெறும் உன்னுடைய மன ஆறுதலுக்காக கொடுக்கும் வாக்கல்ல. புரிந்து கொள். முதலில் நன்றாகவே தெரிந்து கொள்ளுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் இப்பொழுது கேட்கும் இந்த விஷயம் மன ஆறுதலுக்கானதல்ல. உங்கள் வாழ்க்கையில் நடக்கப் போகும் விஷயம். நீங்கள் இதுவரைக்கும் 1000 விஷயத்தில் கவலைப்பட்டு மனம் உடைந்து நொறுங்கியிருக்கலாம். ஆனால் இனி வரும் காலத்தில் முற்றிலும் வெற்றி, வெற்றி, வெற்றி மட்டுமே. தொடர்ந்து நிறைய வெற்றிகளை காணப்போகும் உங்களுக்கு என் வாழ்த்துக்கள். இது எதுவும் நான் பேச்சுக்கு சொல்லவில்லை, இதுதான் உண்மையான ஒன்று. தேவைப்படும் பொழுது என்னை அழைக்கிறீர்கள், தேவையில்லாத பொழுது நீங்கள் என்னை நினைப்பதல்ல, ஆனால் நான் உங்களை எப்பொழுதும் நினைத்து கொண்டே இருக்கிறேன், நினைத்து கொண்டே இருக்கிறேன், நினைத்து கொண்டே எப்பொழுதும் உங்களோடு தான் இருப்பேன். யதார்த்தமான நிறைய விஷயத்தை நீ என்னிடம் சொன்னாய். எப்பொழுதும் எந்த நிலைமையிலேயும் நீ என்னிடம் எதையும் மறைத்தது அல்ல. இது வேண்டும் என்பாய், இது வேண்டாம் என்பாய், இவன் எனக்கு துரோகம் செய்தான் என்பாய், இவன் எனக்கு நல்லது செய்தான் என்பாய். நீ எதையும் என்னிடம் மறைத்தது அல்ல. நானும் உன்னிடம் எதையும் மறைக்கப் போவதும் அல்ல. என்னை என்ன நடக்குமோ அதை நான் உனக்கு அப்படி அப்படியே சொல்வேன். அதுபடியே உன் வாழ்க்கையில் அனைத்தும் நடக்கும். சின்ன சின்ன விஷயத்திலிருந்து பெரிய பெரிய விஷயம் வரைக்கும் இனி உனக்கு சாதகமாகவே நடக்கும். எதுவாக இருந்தாலும் திருப்தியோடு இரு. திருப்தியான வாழ்க்கையை அமைத்து கொடுப்பேன். மனதளவில் பாரம் வேண்டாம். என்றும் எப்பொழுதும் எல்லா நாளும் மனதளவில் பாரம் வேண்டாம். அமைதியை மட்டும் கையாளுங்கள். உங்களுக்கு எவ்வளவோ பெரிய சந்தோஷத்தை கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு நான் சந்தோஷத்தையும் அந்த அளவுக்கு நான் வெற்றியின் பாதையையும் காமிப்பேன். நிறைய தேடலை தேடினாய், கிடைக்காத சமயத்தில் சோர்ந்து போய் இது என்ன வாழ்க்கையா என்று அமர்ந்து விட்டாய். இனி வரும் காலத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் இனி வரும் காலத்தில் எல்லாம் வெற்றியே. தோல்விக்கு இடமல்ல, சந்தோஷத்திற்கு மட்டுமே இடம். தேவைப்படுவதற்கு என்னென்ன விதமான விஷயங்கள் தேவைப்படுமோ எல்லா விஷயத்திலேயும் நான் இருப்பேன், நான் இருப்பேன், இருக்கிறேன் என்றும் உனக்கு ஆதரவை மட்டுமே தருவேன். கவலை இல்லாமல் இருங்கள். அன்போடு என்னை கூப்பிடுங்கள். ஓடி வந்து உதவியை செய்கிறேன். எப்பொழுதும் கூடவே இருப்பேன். இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.